எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவாழ்க, குருவே துணை. அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, தட்சிணாயனம் விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் இருபத்தி நான்காம் நாள் தேய்பிறை, நாளை சங்கடகர சதுர்த்தி. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. இன்றைய திதி துவிதியை திதி. இன்றைய யோகம் கண்ட நாம யோகம். இன்றைய கரணம் கரசை கரணம். இன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் மகம்த்துக்கு சந்திராஷ்டமம், அதாவது மக நட்சத்திரம். சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இன்று. இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் புதன் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி சந்திரன். இன்றைய நாள் என்ன செய்யலாம் அப்படின்னா, தேய்பிறையில நம்ம என்ன செய்யறது அப்படின்றப்போ செவ்வாய்க்கிழமைங்கிறது இந்த கடன் தீர்வதற்கான முயற்சியை மேற்கொள்வது மிகச் சிறப்பான ஒரு பலனை தரும். இப்போ நம்ம அந்த நட்சத்திர வரிசையில பார்க்கும்போது இன்னைக்கு உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எல்லாமே இந்த உடல் பெருமளவில் இந்த பெரிய எலும்பு பெரிய தசைகள் சொல்றோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த தசை பிடிப்பு அல்லது தசை பாதிப்புகள், இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது எலும்பு உருக்கி இல்லை எலும்பு வந்து ஸ்ட்ரென்த் இல்லாம போறது, உடல் வலியை அதிகப்படுத்தி தர்றது அப்படிங்கிற அமைப்பு தான் உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு உண்டாகிறது. இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் இருக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா மீனம். இந்த மீனம் அந்த உச்சம் எதுவா இருந்தாலுமே சுக்கிரன் அளவுக்கு அதிகமாக எதை நாம் அனுபவித்தாலும் அது நமக்கு பின்னாளில் ஒரு தீங்கை இழைத்தே தீரும், அது எந்த மாற்றமும் இல்லை. அது மாதிரிதான் இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க பெருமளவில் உவர்ப்பு உவர்ப்புள்ள பொருட்கள் அல்லது கசப்பு தன்மை உள்ள பொருட்கள் ரெண்டுமே பயன்படுத்தும் போது அவங்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். இது மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்களை பொறுத்தவரையிலும் உணவுல வந்து ரொம்ப ஒரு டேஸ்ட் அதிகமா தெரிஞ்சுக்காது அவங்களுக்கு. உச்ச சுக்கிரன்னு சொல்றோம், அங்க வந்து புதன் நீச்சமாகுது. புதனுங்கிறது நா இந்த நாக்குங்கிற ப ஒரு சுவை அறியும் பகுதிங்கிறது வந்து அவங்களுக்கு குறைந்து காணப்படும். இப்ப நம்ம சாப்பிட்டு கொஞ்சம் நல்லா இல்லைன்னா தான் அவங்களுக்கு இதுவா நல்லா இல்லைன்னு திரும்பி கேட்பாங்க. அந்த மாதிரிதான் மீனராசிக்காரங்க அப்படி இருப்பாங்க. அதனால இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்ல ஏற்படுகின்ற பெரிய பிரச்சனையே பெரிய பெரிய உறுப்புகள், அந்த எலும்புகள் பகுதி, பெரிய தசை நார்கள் வலி ஏற்படும். அவர்களுக்கு எளிமையான உடற்பயிற்சி மிகுந்த தீர்வை தரும். ஏன்னா சனியின் நட்சத்திரம், சனி நட்சத்திரக்காரங்க உழைக்கணும் அல்லது உடல் பயிற்சியாக செய்யணும். இது ரெண்டும் பண்ணும்போது உடல் ஆரோக்கியத்துக்கு மேம்படும். இன்றைய நாளுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேன்மை பொருந்திய மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு நாள்ல வந்து ஒரு சிறப்பான பலன் தரும். ஆனா இருந்த போதிலும் சற்று ரெண்டு விஷயங்களை கவனமா இருங்க. ஒன்று குழந்தைகள் விஷயம், அடுத்து உங்கள் தொழிலமைப்பு. ஏன்னா விரயஸ்தானம் அங்கதான் வேலை செய்யுது. சனிச்சந்திரன் சேர்க்கை, அதாவது ஐந்து கூடிய கிரகம் விரயத்தில் இருக்குதுன்னும் போது நமக்கு பூர்வீகத்துல ஏதோ பிரச்சனை உண்டாகுது. சொந்த பந்தங்களோட சின்ன சில மனச சஞ்சலிப்பு இல்ல மனக்கவலைகள் உண்டு. அதனால இந்த ரெண்டு விஷயத்திலையும் கவனம் எடுத்தீங்கன்னா இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதமான பலன்களை தரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபத்தை பொறுத்தமட்டில் இதனால ஒரு சிறப்பான பலன், ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, வெற்றி வாகை, மகிழ்ச்சி, கொண்டாட்டங்கள் எல்லாமே உண்டு. லாபம் அதிகப்படும். இந்த நாள்ல உங்களுக்கு லாபங்கள் மிகைப்படுத்தி கிடைக்கும், வெற்றி நிச்சயம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு மகிழ்ச்சி அதிகமா தந்தாலும் நீங்க மம் மனசு வந்து உங்களுக்கு ஒரு தெளிவா இருக்காது, ஒரு குழப்ப நிலையிலே இருக்கும். ஏன்னா உங்களோட தொழில் ஸ்தானத்துல வந்து தனஸ்தான அதிபதி தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது ஒரு சிறப்பு தான். ஆனா சனியும் சேர்ந்து இருக்குது. இப்ப சனியும் சந்திரன் சேர்ந்தாவே அந்த அது ஒரு தோற்றம். சனிச்சந்திரன் சேர்க்கையே ஒரு வித நற்பலன்கள் கிடையாது. மனசு வந்து போட்டு அழைச்சி விட்டுருன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி உங்க செயல்கள்ல இன்னைக்கு வந்து மனக்குழப்பம் அதிகமா இருக்கும். மனம் அமைதி இல்லாம இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. சற்று இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு செய்யும் போது நீங்க ஜெயிச்சிடலாம். கடகராசி என்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள். என்றோ கொடுத்த பணம், என்றோ கொடுத்த ஒரு செயல், என்றோ செய்த ஒரு விஷயங்கள் இன்னைக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. வரவுகள் மிதமிஞ்சி கிடைக்கும். அதுவும் இல்லாம ரெண்டு நாளா சந்திராஷ்டிரமத்துல பாதிப்புல இருந்து கொஞ்சம் வெளியே வந்திருக்கீங்க. இந்த நாள் மிகுந்த மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்று உங்களுக்கு.
சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் எல்லாவித நன்மையும் நடக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை உங்களால கண்ட்ரோல் பண்ணாம இருக்கவே முடியாது. எதுக்கு இருந்தாலும் வாயை திறந்து ஏதாவது ஒரு இடத்துல தேவையற்ற சர்ச்சைகளான பேச்சுக்களாலே நீங்க மாட்டிப்பீங்க. என்ன கேட்டாங்களோ அதுக்கு மட்டும் பதில் சொன்னா போதும். நீங்க தேவையில்லாத ஒரு வார்த்தை சொல்லி அந்த இடம் பாதிக்கப்படும். அதாவது வாக்குஸ்தானம் பாதிப்பு உண்டு. கவனமாக இருந்தால் வெற்றி நிச்சயம். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் கன்னியில் செவ்வாய் கடலளவு வந்தாலும் இப்போது பற்றாமல் தான், பற்றாக்குறை பட்ஜெட் தான் உங்களுக்கு ஓடுது. இருந்தாலும் மன திருப்தி இருக்குது. ஒரு முப்பது நாள்ல முடியுறது ஒரு இருபது நாள்ல முடியும். அப்போ முப்பது நாளுக்கு தேவையான விஷயத்த இருபது நாள்ல முடிக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இன்று சற்று தடை ஏற்பட்டு காரியம் வெற்றி பெறும். துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு உற்சாகமான நாள், எழுச்சி மிகுந்த ஒரு நல்ல நாள். உங்களோட வாழ்க்கையில அடுத்த விஷயத்தை செய்யணும், ஒரு பயணம் போவது அல்லது வெளிநாட்டு பயணத்துக்கான ஏற்பாடு, ஒரு கடனை தீர்ப்பதற்கான அமைப்பு, இது ரெண்டுமே பிரகாசமா இருக்கு. பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு சிறு நம்ம ஒரு பணிக்கு செல்றோம். அந்த பணிக்கு செல்லும் போது ஒரு சுணக்கங்கள், அட்லீஸ்ட் ஒரு வண்டி எடுக்கிறோம், ஒரு எரிபொருள் தீர்ந்து போகும் நிலைமை. ஏன்னா இங்க வந்து நெருப்பு ராசியில் ஒரு கிரகங்கள் உங்களுக்கு எதிராக பயணம் பண்ணும்போது அது நடந்தே தீரும். ஏன்னா நீங்க ஒரு நீர் இருந்தாலுமே அது வந்து இந்த பாதிப்பை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தும். அதனால வண்டி வாகன பயணங்கள் மேற்கொள்ளும் போது சற்று கவனமும் எச்சரிக்கை நிதானமும் இருந்தால் இந்த நாள் தடை தாமதம் இல்லாமல் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. தனுசு ராசி அன்பர்களே, தனுசுவை பொறுத்தவற்றில் இந்த நாள் வந்து மிக சுகபோக அமைப்புகள் உண்டு. இருந்தாலும் உங்கள் வீடு வகையில் அல்லது சுகபோகங்கள் வழியில் செலவினங்கள் மேற்கொள்ள, வேலை வாய்ப்புகள் செலவினங்கள் மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. கவனமுடன் இருங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து ஒரு பக்காவான நாள். ஒரு ஸ்கெட்ச் போட்டு எடுக்கலான்ற மாதிரி ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா அன்னைக்கு அதை நடத்தி காட்டலாம். இந்த செவ்வாய்க்கிழமை பிளஸ் செவ்வாயின் பார்வை தன்மை, இது எல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு வரவை தேடித்தரும். பயன்பெறுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் கொஞ்சம் வேகத்தோட பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கு. கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடித்தால் இந்த நாள் வெற்றி பெறலாம். ஏன் இன்னைக்கு வேகத்தோட சிக்கல் வரும் அப்படின்னா, சரி வெளியில ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி மாட்டிப்பீங்க, வார்த்தையில கவனம் இருக்க மாட்டீங்க. அது மாதிரி லாபஸ்தானமும் கொஞ்சம் பணம் வர வேண்டியது அல்லது ஒரு விஷயத்துல இருந்து ஒரு அண்ணன் மாதிரி இருக்கும் ஒரு உதவி, இது மாதிரி விஷயங்கள்லாம் தடுத்து வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால சிக்கல் ஏற்படும். கவனம், நிதானம், எச்சரிக்கை.
மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்த மட்டும் இதனால் வந்து சிறப்பான நாள். சனிச்சந்திரன் சேர்க்கை, மனது ஒருவித பயம் சொல்லலாம், அல்லது உடல்நிலை சற்று நிம்மதியை தேடுது அல்லது ஓய்வு விரும்புதுன்னு சொல்லலாம். அது மாதிரி இந்த மீனத்தை பொறுத்த மட்டும் மீனராசிக்காரங்களை இன்னைக்கு கொஞ்சம் எதுவுமே கொஞ்சம் நிதானமான போக்கை கடைபிடித்தால் இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமா இருக்கும். உங்கள் பயணங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இன்று உண்டு. வாழ்த்துக்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.